மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் மிக மோசமான பாதிப்பை சந்தித்த வயநாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிவாரணப் பணிகள் குறித்து கேரளா காங்கிரஸ் தலைவர்களுடன் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கேட்டறிந்தார். கேரளா மாநிலம் வயநாடு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த ஜூலை 30ஆம் தேதி இரவு பெய்த கனமழை மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவில் 2 கிராமங்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கேரளா மாநில அரசுடன் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினரும் இராணுவத்தினரும் இணைந்து அங்கு மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். ஆயிரக்கணக்கானோர் வீடுகள் மற்றும் உடைமைகளை இழந்து தவிக்கிறார்கள். அவர்களுக்கான நிவாரணப் பணிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி வயநாட்டில் மக்களுக்கு நிறைவேற்றப்பட்டு வரும் நிவாரணப் பணிகளை அம்மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர்களுடன் காணொலி வாயிலாக கேட்டறிந்தார். அவருடன் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராகுல் காந்தியும் உடனிருந்தார். தற்போதைய நிலவரம் குறித்து, மீட்பு பணிகளில் உள்ள சிரமங்கள் குறித்தும் ராகுல் விளக்கமாக கேட்டார். தொடர்ந்து பணிகளை நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் மாநில அரசின் உதவியுடன் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக காங்கிரசார் தெரிவித்தனர். சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ராகுல் வலியுறுத்தினார்.
We should take some action on tourism. Some symbolic thing that, look, actually Wayanad tourism is going to continue. And in fact, Wayanad needs your help.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.